எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சேலம் மாவட்டத்தில் இருக்க சேலம் மேற்கு தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. சேலம் மாவட்டத்தில் இருக்க சேலம் மேற்கு தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தொகுதியில் 8 முறை எலெக்ஷன் நடந்திருக்கு. அதாவது இது வந்து ஃபர்ஸ்ட் சேலம் 1, சேலம் 2ன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மேற்கு, வடக்கு, தெற்குன்னு பிரிச்சிருக்காங்க. ஸோ சேலம் மேற்கு தொகுதியில் மொத்தமாக 8, அது வந்து சேலம் 2வாக இருந்துச்சு, இது சேலம் மேற்காக இருந்து இப்போ மாற்றிருக்காங்க. ஸோ அந்த வகையில் அதிமுக 1991, 2011, 2016 வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக 1989, 1996, 2006 வெற்றி பெற்றிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி 2001, 2021 வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் 8 முறை எலெக்ஷன்களில் சேலம் மேற்கு தொகுதியில் 3 முறை திமுகவும், 3 முறை அதிமுகவும், 2 முறை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சேலம் மேற்கு சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம மொத்தம் 2 சட்டமன்ற தேர்தல்கள் பார்க்க போகிறோம். 2016, 2021. 2016 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தொகுதியில் ADMK தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ADMK சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஜி வெங்கடாச்சலம் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 80,755 வாக்குகளும் 39.88% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக சார்பில் சி பன்னீர்செல்வம் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 73,508 வாக்குகளும் 36.30% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஆர் அருள் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 29,982 வாக்குகளும் 14.81% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தொகுதியில அதிமுக கூட்டணியில் அங்கம் வச்ச பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அருள் ராமதாஸ் மறுபடியும் போட்டியிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை அந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காரு. அவர் 1,05,483 வாக்குகளும் 49.07% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து திமுக சார்பில் ஏ ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 83,984 வாக்குகளும் 39.07% பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வாக்குகள் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் எஸ் நாகம்மாள் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 10,668 வாக்குகளும் 4.96% மிகப்பெரிய அளவில் வாங்கியிருக்காங்க. அதாவது சாரிங்க, மிக குறைவான அளவில் வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் நாம் தமிழருக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் பரிச்சயமா இல்லாமல் இருக்கு. அடுத்து சேலம் மேற்கு மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்தலாம். அந்த வகையில் நம்ம 2 மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா 2019, 2024 பார்க்க போகிறோம். 2019 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதி சேலம் மாவட்டத்தில் இருக்க சேலம் நாடாளுமன்ற தொகுதியாக வரும். அந்த வகையில் இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. திமுக சார்பில் SR Parthiban அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 1,05,496 வாக்குகளும் 49.25% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருந்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக சார்பில் KRS Saravanan அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 73,572 வாக்குகளும் 34.34% பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஏ ராசா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 5,886 வாக்குகளும் 2.75% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து 2024 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் வந்து திமுக சார்பில் போட்டியிட்ட TM Selvaganapathi அவர்கள் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. அவரு 99,998 வாக்குகளும் 46.68% பெற்று இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் தனிச்சு போட்டியிட்ட பி விக்னேஷ் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா 76,717 வாக்குகளும் 35.81% தனிச்சு அதிமுக அந்த இடத்துல வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் NDA கூட்டணியில என் அண்ணாதுரை அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க 24,186 வாக்குகளும் 11.29% பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜி மனோஜ்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 13,323 வாக்குகளும் 6.22% பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மேற்கு 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்தோம்னா அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி மூன்று கட்சிகளுக்கும் 4 தேர்தல்களில் எவ்வளவு மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 39.88%, 2019 34.34%, 2021 49.07%, 2024 35.81% பெற்று இந்த இடத்துல வந்து தனிச்சு மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டத்தை மிகப்பெரிய அளவில் அவங்க நம்பிக்கையாக வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையில அவங்க வெற்றியும் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. ஸோ அந்த வகையில இந்த தடவை எப்படி பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 36.30%, 2019 49.25%, 2021 39.07%, 2024 46.68% இந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியோட சேராத இருந்த NDA கூட்டணினா மிகப்பெரிய அளவில் அவங்க கவனம் செலுத்துறாங்க. பட் பாட்டாளி மக்கள் கட்சியோட இணைந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து அது கொஞ்சம் எப்படி சொல்றது, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வெற்றி வாய்ப்புகள் தடுக்கப்படுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆக மொத்தத்தில் இந்த தடவை எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தொகுதியில் 2016 0.68%, 2019 2.75%, 2021 4.96%, 2024 6.22% பெற்று இந்த இடத்துல குறைந்தபட்ச வாக்குகளை வந்து அவங்க பெற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலில் எப்படி என்ன பண்ண போறாங்க, எது பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில குறைந்தபட்ச வாக்குகள் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்குது அப்படிங்கிறதுல எனக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம் அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சேலம் மேற்கு தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பற்றி பார்த்துடலாம். அந்த வகையில் மொத்த வாக்காளர்களாக 2,43,941 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் 1,21,763 ஆண்களும் 1,22,817 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் 61 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர்களே ஏஜ் வைஸ் கேட்டகரியில் பார்ப்போம். ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 41,156 ஆண்களும் 41,226 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 52,115 ஆண்களும் 52,266 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 28,493 ஆண்களும் 28,575 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு யங்ஸ்டர்ஸோட வளர்ச்சிகள் இந்த இடத்துல இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியுது. அடுத்து சேலம் மேற்கு தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த 3 தேர்தல்களில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் 2011 75%, 2016 73.70%, 2021 79.90% இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கு. 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு 76.20% வந்து இந்த இடத்துல வாக்குகள் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். இதை கண்டிப்பாக இந்த மக்கள் 100 பண்ணணும். ஏன்னா சேலம் மேற்கு தொகுதியை பொறுத்தளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட சேர்ந்த அருள் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து இருதரப்பா ஆயிட்ட காரணத்தினால மிகப்பெரிய அளவில் ஒரு பிரிவினை ஏற்பட்டிருக்கு. ஸோ பார்க்கலாம் அது எப்படி வந்து அது ரிசால்வ் ஆகி மிகப்பெரிய அளவில் வந்து வாக்குகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து சேலம் மேற்கு தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில அதிமுக சார்பில் போட்டியிட்டா அதிமுக கூட்டணி இந்த இடத்துல 37.24% 69,223 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட கோட்டையா என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து அருள் அப்படிங்கிறவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட இரு பிரிவுகள் இருக்க காரணத்தினால இந்த இடம் வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலையை வச்சு ராமதாஸ் ஐயா இருக்கிற இந்த பக்கம் தான் வந்து அருள் ராமதாஸ் இருக்காரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில வந்து பாமக என்னதான் இந்த கூட்டணியில இருந்தாலும் ஸோ பாமக வெற்றி பெறுவதற்கு அளவுக்கு வாக்குகள் இருக்கும். பட் ஆனா வந்து அது எந்த அளவுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அருள் ராமதாஸ் அவர்கள் தனிச்சு அவருக்கு இருக்கிற பலம் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி நான் அவங்களோட அந்த இன்ஸ்டா பேஜ் அதெல்லாம் வச்சு அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து 37.24% வாக்குகள் வந்து இந்த இடத்துல வந்து அதிமுக கூட்டணிக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். இது வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து நான் பின்னாடி சொல்றேன். அது எப்படி என்ன சஸ்பென்ஸ் கொஞ்சம் வைக்கலாம் மக்களே. அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தான் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலையை வச்சு அதிமுக அந்த தொகுதியில வாக்குகள் வந்து கொஞ்சம் இழுபறியா இருந்தாலும் இந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால சொல்ல முடியும். ஸோ அந்த எந்த வகையில எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில 36.50% 67,847 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ராமதாஸ் ஐயா அவர்களோட தரப்பு வந்து இன்னும் வந்து முடிவுகள் வந்து மிகப்பெரிய அளவில் எட்டாமல் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் அந்த முடிவுகள் எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில ஒரு குறைந்தபட்ச வாக்குகள் கூட அவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ராமதாஸ் ஐயா அவர்களோட தரப்புல இருக்க அந்த அவர் அருள் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது எந்த மாதிரி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில வந்து திமுகவும் அதிமுக அப்படிங்கிற ஒரு பலம் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக தான் இருக்குதுன்னு ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அசம்ஷன் சொல்லுது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இது பூதாகரமாகவே இருந்துட்டா அப்படின்னா அந்த தொகுதி வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்கிறத நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா அருள் அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து வாக்குகளை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான வாக்குகள் கிடைக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராமதாஸ் ஐயாவும் அன்புமணி ராமதாஸ் ஐயாவும் ஒருவேளை இப்படியே பிரிஞ்சு இருந்துட்டாங்க அப்படின்னா இந்த தொகுதியில வந்து கொஞ்சம் வாக்குகள் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் இந்த தொகுதியில மட்டும் ஆகும். ஏன்னா சேலம் மேற்கு தொகுதியில மட்டும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு. மற்ற தொகுதிகளில் கூட வந்து அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வாக்குகள் இருக்கு. ஸோ சேலம் மேற்கை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அருள் அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஹோல்ட் பண்ணி வைக்கலனாலும் இவங்களோட வெற்றியை தடுக்கிற அளவுக்கு வந்து அவங்க வாக்குகளை வச்சிருக்காங்க மக்களே. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணிக்கு 36.50% 67,847 வாக்குகளும் பெற்று இழுபறி தொகுதியாக வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 6.15% 11,432 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சு தான் போட்டியிடுவேன் அப்படிங்கிறத வந்து அவங்க உறுதியாக தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில தனிச்சு போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சிக்கு 6.15% வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சீமான் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து 4 தேர்தல்கள் அவங்க சோபிக்கவே இல்லை. இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு அந்த 5% வாக்குகளை மிகப்பெரிய அளவில் கஷ்டப்பட்டு பெற்றிருக்காங்க. இந்த தடவை கொஞ்சம் கூட வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு புதிய கட்சி வந்து தமிழகத்தில் தொடங்கியிருக்க காரணத்தினால அவங்களுக்கு இதுதான் டெபியூட் தேர்தல் அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலையும் மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்து பிரிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதை எப்படி என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல சீமான் அவர்களை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி பெறும் நோக்கில் அவர் வாக்குகளை வாங்கணும்னு நினைக்கிறாரா, இல்லை தன்னுடைய கொள்கைகளை வந்து தன் மக்கள் பின்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரான்னு எனக்கு தெரியல. ஆக மொத்தத்துல அவரோட எண்ணம் போல் அவருக்கு கண்டிப்பா நல்லா வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த குறையும் இல்லை.
தோல்வி என்னைக்குமே நிரந்தரம் இல்லைல்ல, கண்டிப்பா வந்து அவருக்கான வாய்ப்புகள் ஒரு நாள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 12.98% 24,128 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சேலம் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவட்ட செயலாளராக இருக்கிற அந்த பார்த்திபன் அப்படிங்கிறவர் இந்த தொகுதியை வந்து குறி வச்சிருக்காரு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ அது எந்த அளவுக்குன்னு தெரியல. ஏன்னா அவருக்கு 3 தொகுதி இருக்கு. எந்த தொகுதி ஏன்னா சேலம் தான் பொதுவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு அது மேற்கு தொகுதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அது எந்த வகையில எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அவரை பொறுத்தளவுக்கு சேலத்துல மிகப்பெரிய அளவில் வந்து அவர் ஒரு ஆளுமையா இருக்காரு. ஸோ அதையெல்லாம் அவர் யூட்டிலைஸ் பண்ணிட்டு எப்படி வந்து இந்த இடத்துல வெற்றி பெற வைக்க போறாரு தமிழக வெற்றி கழகத்தை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் விஜய் அவர்களுக்கு இருக்கிற அந்த ஃபேம் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினிமமாக வாக்குகள் வந்து 12.98% 24,128 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அது எந்த வகையில எப்படி இருக்க போது என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ராம்தாஸ் ஐயாவோட தரப்பான அருள் ராம்தாஸ் அவர்கள் வந்து இந்த தொகுதியோட வேட்பாளராக இருந்திருக்காரு. அவரை பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியில் அவர் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஆளுமையாக தான் இருந்திருக்காரு. ஸோ அந்த அவரோட டிசிஷன் பொறுத்து இந்த இடத்துல வந்து வெற்றி வித்தியாசங்கள் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட தொகுதியான இந்த தொகுதியில ஒரு 7.40% வாக்குகள் வந்து கொஞ்சம் பிரித்து கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா அதாவது 13,715 55 வாக்குகள் வந்து பிரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது எந்த வகையிலும் அதிமுக கூட்டணியை பாதிக்காது அப்படிங்கிற இது இருந்தாலும், ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை அவங்க பதிவு செய்ய வேண்டிய இடம். பட் ஆனால் அதை ஜஸ்ட் மிஸ்ல தான் பதிவு செய்யணும் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில். ஏன்னா ராமதாஸ் ஐயாவுக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவரோட கோபம் வந்து நியாயமானதாக இருந்தாலும் அது திமுகவுக்கு என்னைக்கும் ஒரு சில இடத்துல சாதகமாக முடிஞ்சிருது. ஸோ அதனால அதிமுகவுக்கும் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் பாதகமாகவும் இருக்கு. ஸோ திமுகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த சேலம் மாவட்டம், இந்த வட மாவட்டங்கள்ல ஒரு 4-5 தொகுதிகளை வந்து திமுக அதிமுக தரப்புல இருந்து பாமகவோட ராமதாஸ் ஐயா அவர்களோட கூட்டணிகள் அமையாத காரணத்தினால பிரியறதுக்கு, ஏன்னா அது ரொம்ப ஜஸ்ட் மிஸ்ல தான் வாக்குகள் பிரியும், நான் ரொம்ப அதிகமாலாம் சொல்லல, ஜஸ்ட் மிஸ்ல வாக்குகள் பிரியறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அதை எப்படி என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் எடுத்து வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு 2026 இந்தந்த மாதிரி கூட்டணிகள்லாம் அமைஞ்சா இந்த மாதிரியான வாக்குகள் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில அதிமுக கூட்டணியில அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா 37.24% வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த தொகுதியில 2021 மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்ச பாமக பாத்தீங்க அப்படின்னா அருள் ராமதாஸ் அப்படிங்கிற அந்த ஒரு தனி மனிதன் வந்து சேலத்தில் மாவட்ட பொறுப்பாளராக இருந்தார், மாவட்ட செயலாளராகவும் இருந்தார். ஸோ அந்த வகையில் அவர் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு இதை தாங்கினாரு. ஸோ இந்த தடவை வந்து அவர் வந்து ராமதாஸ் ஐயா தரப்புல இருக்க காரணத்தினால அதிமுக கூட்டணியோட அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு இணக்கம் இல்லாத காரணத்தினாலும் இந்த இடத்துல வாக்குகள் வந்து 37.24% வந்து அதிமுக கூட்டணிக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கு. பட் ஆனால் அது வந்து எந்த டைம்ல எப்படி மாறப்போகுதுன்னு தெரியல. ஆனால் இப்போ இருக்கிற கருத்துக்களை பொறுத்து இது வந்து இப்படிதான் இருக்கும். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள் இருந்தாலும் இந்த தொகுதியில வந்து அதிமுக திமுக அப்படிங்கிற ஒரு நிலையான கட்சிக்கு 36.50% வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சேலம் வந்து மிகப்பெரிய அளவில் அவங்களோட கனவு கோட்டையா இருக்கு மக்களே. அதை வந்து எப்படி வந்து இபிஎஸ் அவர்களை மீறியும் பாமகவோட அந்த கூட்டணியை மீறியும் எப்படி வந்து திமுக வெற்றி பெற போகுது அப்படிங்கிறத நான் பார்ப்போம். பொறுத்தார் பூமி ஆழ்வார், பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற இதை வந்து நம்ம சொல்லிட்டோம். ஸோ அது எப்படி வேணா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நான் இந்த பதிவுகள் செய்யறதுக்கு முன்னாடி இந்த வைத்தியலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூர், அடுத்து தஞ்சாவூர் தான் போட போறேன். ஸோ தஞ்சாவூர்ல முக்கியமான ஒரு ஒரத்தநாட்டில் இருந்த வைத்தியலிங்கம் அவர்கள் திமுகவில் இணைஞ்சிருக்காரு. இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பா அப்படிங்கிறது எனக்கு கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஏன்னா தஞ்சாவூரை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து அதிகமாக 2011 தான் வெற்றி பெற்றாங்க. 2010 ஜெயலலிதா அவர்கள் இந்த காலகட்டத்தில் கூட இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் அவங்களால கைப்பற்ற முடியல. ஸோ ஏன்னா ஜெயலலிதா இந்த காலத்தில் வைத்தியலிங்கம் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஸோ 2021 தான் வெற்றி பெற்றிருக்காரு ஓபிஎஸ் தரப்புல, அதாவது இபிஎஸ் தரப்புல இருந்தப்போ தான் வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அந்த வகையில் அவர் அந்த தஞ்சாவூர்ல தான் ப்ராப்ளம் வரும். ஸோ அந்த வகையில் இப்போ நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் அது வந்து கொஞ்சம் இதில் இப்போ தான் ஃப்ளாஷ் நியூஸ் பார்த்தேன். ஸோ அந்த வகையில் திமுக கூட்டணிக்கு 36.50% இருக்கும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 6.15% தனிச்சு போட்டிட்டா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் கூட்டணி கொள்கைகள்லாம் அவங்க எப்பயுமே வந்து அவங்க ஓரம் வச்சுட்டு கொள்கையை மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் தலைமை தாங்குறாங்க. ஸோ அது அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தமிழ்நாட்டு மக்கள் 6.15% வந்து இந்த தொகுதி மக்கள் வந்து இவருக்கு சேலம் மேற்கு தொகுதி மக்கள் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவோட சேர்ந்தா மிகப்பெரிய வெற்றியும் திமுகவோட சேர்ந்தா வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரமாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு 12.98% வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்களும் இப்போ வரைக்கும் கூட்டணிகளை பற்றி எங்கேயுமே விவாதிக்கல. கூட்டணிகளோட இணைவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியா இருக்கு. பார்க்கலாம். ஏன்னா அவங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல்வர் வேட்பாளர் வந்து விஜய் அவர்கள் தான் அப்படிங்கிறத அவங்க உறுதியா அவங்க மனசுல பதிய வச்சுட்டாங்க. ஸோ இந்த தடவை தனிச்சே போட்டியிட்டு ஒரு பர்சன்டேஜ் கொடுக்கட்டுமே, பார்க்கலாம் அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் கூட்டணி எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில வந்து அதிமுக, பாமக அப்புறமேட்டி வந்து எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் டஃப் காம்படிஷனாக இருக்கும். பட் ஆனால் அது எப்படி இருக்கப்ப ஏன்னா ராமதாஸ் ஐயா வந்து தமிழக வெற்றி கழகத்தோட இணைவா அப்படிங்கிறத இணைவாரு அப்படிங்கிறத வந்து இணைவு அப்படிங்கிறத வந்து மிகப்பெரிய அளவில் செய்திகள் சொல்லிட்டு இருக்காங்க. அது இந்த டைம் வரைக்கும் இல்லை. ஸோ இருந்துச்சுனாலும் கொஞ்சம் மாற்றம் கிராஃப் வந்து இப்போ 20% வாக்குகள் பக்கமாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் அது என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கோம். நம்மளுக்கு இன்னும் 4 டிஸ்ட்ரிக்ட் தான் இருக்குது. ஆனால் 4 டிஸ்ட்ரிக்ட்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 70 தொகுதி இருக்குது.
கோயம்புத்தூர், சேலம், கோயம்புத்தூர், அப்புறம் கோயம்புத்தூர், சென்னை, அப்புறம் மதுரை, அப்புறம் திருச்சி. இந்த 5 தான் இருக்குது. சேலம் முடிக்க போகிறேன். இருந்தாலும் ஓகே, என்னதான் இருந்தாலும் சரி, உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு எல்லாமே கொடுக்குறேன். தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.